இந்திய அரசியலமைப்பின் Article 75 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். அமைச்சர்களை பற்றிய பிற ஏற்பாடுகள் பற்றி பேசுகிறது. ஜனாதிபதி பிரதமரின் ஆலோசனைப்படி மற்ற அமைச்சர்களை நியமிக்கிறார். அமைச்சர்கள் பதவியில் இருப்பது ஜனாதிபதியின் விருப்பப்படி அல்ல. அவர்கள் நாடாளுமன்றத்தின் நம்பிக்கையை வைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது, அமைச்சர்கள் எப்போதும் மெஜாரிட்டியாக இருக்க வேண்டியது அவசியம். அமைச்சர்கள் ஜனாதிபதியின் விருப்பத்தின்படி பதவி விலக வேண்டும். ஆனால், இது பிரதமரின் ஆலோசனைப்படிதான் நடக்கும். அமைச்சர்கள் நாடாளுமன்றத்தின் புலனாய்விற்கு பொறுப்பானவர்கள். Collective Responsibility – அதாவது மக்கள் பிரதிநிதிகள் நம்பிக்கை வைக்கும் வரைதான் பதவியில் இருக்கலாம். அமைச்சர்கள் பதவியேற்பதற்கு முன்பு சத்தியம் எடுக்க வேண்டும். இது அரசியலமைப்பின் மூன்றாவது அட்டவணையில் உள்ளது. ஒருவர் அமைச்சராக நியமிக்கப்படும் போது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லையெனில் 6 மாதத்துக்குள் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். இல்லையெனில் அவர் அமைச்சர் பதவியை இழக்கிறார். அமைச்சர்களின் சம்பளம் மற்றும் அனுமானங்கள், சேலரி அண்ட் அலவன்சஸ் பற்றி நாடாளுமன்றம் சட்டத்தின் மூலம் நிர்ணயிக்கலாம். உதாரணம், ஒருவர் தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் பிரதமர் அவரை அமைச்சராக நியமிக்கலாம். ஆனால் 6 மாதத்தில் மீண்டும் தேர்தலில் வென்று நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக வேண்டும். இறுதியாக, Article 75 என்பது அமைச்சர்களை நியமிக்கும் முறை, அவர்கள் பதவி இழக்கும் நிலை, சத்தியம், சம்பளம் ஆகியவற்றை தெளிவாக கூறுகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.